நண்பர்கள் தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காணொலியில என்னோட புத்தக அலமாரியில இருக்கிற ஒரு சில தமிழ் புனைவெளி நூல்கள் என்னென்னு உங்களுக்கு காமிக்கலாம்னு நினைக்கிறேன். அது என்னென்ன நூல்கள் அப்படிங்கிறத பாக்குறதுக்கு இப்ப நம்ம காணொலிக்குள்ள போயிடலாம். புனைவெளி, அதாவது நான் ஃபிக்ஷன் அப்படிங்கிற ஒரு நூல் வகை வந்து எனக்கு எவ்வளவு பிடிக்கும்ன்றது இந்த சேனலை நீங்க இது வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆங்கிலத்துல நிறைய புனைவெளிகள் தேடி படிச்சிருக்கேன், நிறைய நூல்கள் வாங்கியும் வச்சிருக்கேன். ஆனா என்னோட தமிழ் கலெக்ஷன், தமிழ் புனைவெளி கலெக்ஷன் வந்து அவ்வளோ பெருசு கிடையாது. ஏன்னா இதை நான் தேடி படிக்க ஆரம்பிச்ச காலத்துல தமிழ்ல வந்து புனைவெளிகள் ரொம்ப வரல. ஆனா இப்போ சமீபத்துல இந்திய புத்தக கடைகளுக்கு போனா நிறைய புனைவெளிகள் இருக்கு. அதனால அடுத்த முறை இந்தியா வரும்பொழுது நிறைய வாங்குவேன்னு நினைக்கிறேன். ஆனா இப்போ என்கிட்ட இருக்கிறது ஒரு நாற்பத்தஞ்சு நூல்கள் மட்டும்தான். அந்த நாற்பத்தஞ்சு நூல்களையும் ஒரு நாலு கேட்டகரியாக பிரிச்சிடலாம். முதல்ல வந்து வரலாறு, அதாவது இந்திய மற்றும் உலக வரலாறு பேசுற சில நூல்கள். அப்புறம் பயோகிராஃபி, சுயசரிதை, நிறைய ஆளுமைகளோட சின்ன சின்ன பயோகிராஃபி வந்து தமிழ்ல வெளிவந்திருக்கு, அதுவும் ஒரு கலெக்ஷன் வச்சிருக்கேன். அப்புறம் தமிழ் வரலாறு மற்றும் கலாச்சாரம் சம்பந்தப்பட்ட சில நூல்களும், அப்புறம் சில அரசியல் சார்ந்த நூல்களும் என்கிட்ட இருக்கு. இந்த நாற்பத்தஞ்சு நூல்களையும் ஒரே காணொலியில காமிச்சா ரொம்ப ஒரு நீண்ட காணொலி ஆயிரும். அதனால ஒரு இரண்டு பாகமாக பிரிச்சு இந்த இந்த பாகத்துல ஒரு இருபது நூல்கள் உங்களுக்கு காமிக்கிறேன், அடுத்த பாகத்துல அடுத்த இருபது நூல்கள் உங்களுக்கு காமிக்கிறேன். முதல்ல நம்ம பார்க்க போற நூல் வகை வந்து பயோகிராஃபி. அதுல முதல் நூலாக அசோகர் பற்றிய ஒரு சுவாரஸ்யமான ஒரு பயோகிராஃபி. இது ஆங்கிலத்தில் வெளிவந்திருக்கு, இதை வந்து தமிழாக்கம் செஞ்சிருக்காங்க. இந்த நூலோட சிறப்பு என்ன அப்படின்னா, அசோகருடைய வாழ்க்கை வரலாறை அவர் விட்டு சென்ற கல்வெட்டுக்கள் மூலமாகவே கட்டமைக்கப்பட்டிருக்கிற ஒரு நூல். அசோகர் இந்தியாவின் பௌத்த பேரரசர் வின்சென்ட் ஏ ஸ்மித் அப்படிங்கிறவர் ஆங்கிலத்தில் எழுதியிருக்காரு. அதை தமிழ்ல வந்து சிவமுருகேசன் அப்படிங்கிறவர் வந்து தமிழாக்கம் செஞ்சிருக்காரு. இது ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு சின்ன நூல். அடுத்தபடியாக முகமது அலி ஜின்னா, அவரை பத்தி நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சு இந்த நூலை வாங்கினேன். ரொம்ப வெரி ஹை லெவல் இன்ட்ரோடக்ஷன் தான் இந்த நூல். சர்ச்சைகளும் சாதனைகளும் சமவிகிதத்தில் கலந்த ஒரு சரித்திர புருஷனின் விறுவிறுப்பான வாழ்க்கை, தரணி அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. முகமது அலி ஜின்னாவுடைய வாழ்க்கை வரலாறு. அடுத்தபடியாக ராஜராஜ சோழன். ராஜராஜ சோழன் பத்தி நிறைய எனக்கு தெரிஞ்சு தெரியல, அதனால இந்த நூலை வாங்கினேன். இதுல வந்து நிறைய ஆச்சரியமான தகவல் நிறைய சொல்லியிருக்காரு. சானா கண்ணன் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. சோழ சாம்ராஜ்யத்தின் கம்பீர அடையாள அடையாளமான ராஜராஜனின் வீர வரலாறு.
அடுத்து வீர சிவாஜி. சிவாஜியை பத்தி ஒரு ரொம்ப சின்ன ஒரு பயோகிராஃபி. வீர சிவாஜி மராட்டிய சிங்கம், வீரத்தின் அடையாளமாக திகழும் ஒரு இணையற்ற அரசரின் கதை. கே ஜி ஜவஹர்லால் அப்படிங்கிறவர் எழுதின இந்த நூல். அடுத்தபடியாக முசோலினி. முசோலினி ஹிட்லரை பத்தி நிறைய தெரிஞ்சிருக்கு எனக்கு. ஆனா முசோலினியை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு சில ஆங்கில நூல்களும் இந்த தமிழ் நூலையும் நான் கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி வாங்கினேன். ஒரு சர்வாதிகாரியன் கதை கதை முசோலினியோட ஒரு பயோகிராஃபி. ஹிட்லருடன் இணைந்து உலகை அச்சுறுத்திய முசோலினியின் அசாதாரணமான வாழ்க்கை வரலாறு, ஜனனி ரமேஷ் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. அடுத்தபடியாக தஞ்சாவூரை ஆண்ட சரித்திர நாயகன் இரண்டாம் சரபோஜி, இரா இந்திராபாய் அப்படிங்கிறவர் எழுதியிருக்கிற ஒரு சின்ன நூல். இது வந்து சரபோஜியை பத்தின ஒரு பயோகிராஃபி. அப்புறம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவருடைய வாழ்க்கை வரலாறு, எழுதினவர் வந்து பாலு சத்யா, தேவர் ஒரு வாழ்க்கை. அடுத்து மருதநாயகம், மருதநாயகம் கான் சாஹிப் சே திவான். இந்த சே திவான் அப்படிங்கிற இந்த ஆசிரியர் வந்து நிறைய சரித்திர அப்புறம் வரலாறு சம்பந்தப்பட்ட நூல்கள் எழுதுறாரு. அதே நேரத்துல வந்து சுயசரிதை நிறைய எழுதுறாரு. இதுல இந்த முதல் நூல் வந்து இந்த மருதநாயகம் கான் சாஹிப் சே திவான் அவர்கள் எழுதினது. அடுத்தபடியாக செங்கிஸ்கான் பற்றிய ஒரு அறிமுக நூல், முகில் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. மாவீரன் அலெக்சாண்டரின் பேரரசை விட நான்கு மடங்கு பெரியது செங்கிஸ்கானின் மங்கோலிய பேரரசு. சாமானியன் ஒருவன் சாம்ராஜ்யத்தை கட்டியமைத்த ஆச்சரிய சரித்திரம் செங்கிஸ்கான். அடுத்து காமராஜர் பற்றிய ஒரு ஒரு சிறிய நூல், கருப்பு காந்தியின் வெள்ளை வாழ்க்கை, நாகூர் ருமி அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. அப்புறம் தந்தை பெரியார் பற்றிய ஒரு அறிமுகம், ஆர் முத்துக்குமார் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. ஒடுக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாகவும் ஆளும் வர்க்கத்துக்கு எதிராகவும் அச்சமின்றி ஒலித்த ஒரு கம்பீர குரலின் கதை. அடுத்தபடியாக அவுரங்கசீப் பற்றிய ஒரு சே திவான் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு, வரலாற்றின் வெளிச்சத்தில் அவுரங்கசீப். அப்புறம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பற்றிய ஒரு பயோகிராஃபி, ரொம்ப சின்ன ஒரு நூல் தான், அஜயன் பாலா அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். அப்புறம் இந்த வரிசையில கடைசியாக அக்பர் பத்தி ஒரு சின்ன ஒரு அறிமுக நூல், என் சொக்கன் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. முகலாய சாம்ராஜ்யத்தை மட்டுமல்ல நவீன இந்தியாவை வடிவமைத்ததிலும் அக்பரின் பங்களிப்பு முக்கியமானது. ஒரு பேரரசரின் அசாதாரணமான வாழ்க்கை வரலாறு அக்பர். அடுத்து தமிழ் புனைவெளி நூல் வகையில வந்து என்கிட்ட இருக்கிறது சில வரலாற்று நூல்கள்.
முதல் நூல் வந்து களப்பிரர் ஆட்சியில் தமிழகம், மயிலை சீனி வேங்கடசாமி அவர்கள் எழுதினது. மயிலை சீனி வேங்கடசாமி அவர்கள் எழுதின எல்லா வரலாறு சம்பந்தப்பட்ட நூல்களுமே தேடி படிக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். கிட்டத்தட்ட எல்லா நூல்களுமே நான் படிச்சு முடிச்சிட்டேன். ஆனா எல்லாமே வந்து இ புக் ஃபார்மேட்ல தான் படித்தேன். இந்த ஹார்ட் காப்பி இருக்கிறது இந்த ஒரு நூல் தான். தமிழகத்தில் இருந்த சமண வரலாறு, பௌத்த வரலாறு, அப்புறம் கிறிஸ்துவ வரலாறு, இஸ்லாமிய வரலாறு, இந்த மாதிரி தமிழகத்துல இருந்த மற்ற சமயங்களின் வரலாறு தெரிஞ்சுக்கணும்னா நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு இவர். அதை நீங்க கண்டிப்பா தேடி படிக்கணும்னு நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். அடுத்தபடியாக ஆர் பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்கள் எழுதின சிந்துவெளி பண்பாட்டின் திராவிட அடித்தளம். இத இந்த நூல் வந்து தமிழ்ல வரி வந்திருக்கிற ஒரு சின்ன நூல். ஆனா அவருடைய அந்த ரிசர்ச் வந்து ஒரு பெரிய ஆங்கில நூலாக வெளிவந்தது. என்னோட என்னோட சேனல்ல வந்து இப்ப சமீபத்துல ஒரு மூணு பார்ட்டாக நான் போட்டேன். அது ஆர்வம் இருக்கிறவங்க போய் பாருங்க. அதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. இதுலயுமே வந்து நிறைய விஷயங்கள், அதுல சொல்லப்பட்ட விஷயங்களுமே இதுல இருக்கு. அடுத்தபடியாக பேராசிரியர் கா ஆ மணிக்குமார் அவர்கள் எழுதின வேலூர் புரட்சி ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறு, இந்த ஒரு முக்கியமான ஒரு புரட்சியை பத்தி ஆய்வு செஞ்சு எழுதின இந்த நூல் வந்து ஆசிரியர் அவர்களாலேயே எனக்கு கொடுக்கப்பட்டது. நான் இது இது ஒரு ரொம்ப ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு புக்கு. அதே ஆசிரியர் பேராசிரியர் கா ஆ மணிக்குமார் அவர்கள் எழுதின தமிழ்நாட்டு வரலாறு பாதைகளும் பார்வைகளும், இதுவுமே வந்து நிறைய தெரியாத தகவல் தகவல்கள் நிரம்பின ஒரு ஒரு நூல். இதையுமே நான் வந்து பரிந்துரைப்பேன். அடுத்து மதுரை சம்பந்தப்பட்ட மதுரை மாநகரின் வரலாறு அப்படின்னு நான் தேடி பார்த்ததுல ஒரு ரெண்டு மூணு நூல்கள் என்கிட்ட இருக்கு. இது நான் வந்து கடைசி இந்தியா ட்ரிப்ல வந்து இது நான் வாங்கினேன். மதுரை மாநகர், மாநகர் மதுரை அன்றும் இன்றும். இந்த புக்கு வந்து நிறைய கலர் போட்டோஸ், அப்புறம் வந்து நமக்கு தெரியாத நிறைய தகவல்கள் நிரம்பின ஒரு மதுரை சம் மதுரையை பத்தின ஒரு புக்கு. மதுரை ஏரியால வளர்ந்த ஒரு நபர் அப்படிங்கிறதுனால எனக்கு இதுல ஒரு தனி ஆர்வம் உண்டு. இந்த புக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. அடுத்தபடியாக உமா சம்பத் அவர்கள் எழுதின ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு சிப்பாய் புரட்சி. இந்த ஒரு முக்கியமான ஒரு புரட்சி இந்தியாவில் வந்து பிரிட்டிஷ் இந்தியாவில் நடந்த இந்த சிப்பாய் மியூட்டினியை பத்தி தமிழ்ல வெளிவந்திருக்கிற ஒரு நூல். உலகத்தின் மிகப்பெரிய பேரரசான பிரிட்டனை அதன் மிகப்பெரிய காலனி தேசமான இந்துஸ்தான் எதிர்த்து போரிட்டு ஆட்டம் காண செய்த ஆண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு. சிப்பாய்கள் ஒன்று திரண்டு நிகழ்ச்சி நிகழ்த்தி காட்டிய அந்த அதிசயத்தை பரவசத்துடன் படியுங்கள். உமா சம்பத் அவர்கள் எழுதியிருக்காரு. இப்ப கடைசியாக முகலாய வரலாறு தெரிஞ்சுக்கணும்னா தமிழ்ல வந்து மதன் எழுதின ரொம்ப ஃபேமஸான வந்தார்கள் வென்றார்கள், அதை நான் படிச்சிருக்கேன். அதை எல்லாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. அதே மாதிரி விகடனிலேயே வெளிவந்த ஒரு நூல் வந்து இந்த நூல் முகலாயர்களின் எழுச்சியும் வீழ்ச்சியும். இது வந்து ஃபுல் காம்ப்ரிஹென்சிவா முகலாயர்கள் மட்டும்தான், டெல்லி சுல்தானேட்டோ இல்லை மாம்லுக் டைனஸ்டி அந்த இதெல்லாம் பத்தி பேசாம வெறும் முகலாயர்கள் பத்தி மட்டும், முக்கியமான முகலாய பேரரசை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணாம நமக்கு தெரியாத நிறைய அதுக்கப்புறம் வந்த முகலாய பேரரசுகளோட வரலாறும் இதுல இருக்கு. ஸோ இதுவுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு புக்கு. ஸோ இந்த புனைவெளி நூல்கள் பாகம் ஒன்று நான் இப்போ காமிச்ச நூல்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில இரண்டாம் பாகத்துல நான் என்கிட்ட இருக்கிற மீதி தமிழ் புனைவெளி நூல்களை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.